கன்னிராசிக்காரர்களுடைய மனைவிகள் சந்தேகப்படுவார்கள்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
பெரிய கெடுதல் பண்ண மாட்டாருங்க.
தங்கமான பொண்ணு கிடைப்பாங்க.
அடடா!
அதனால கண்டிப்பா உங்களுக்கு டைம் வந்து சூப்பரா இருக்கு.
பெரிய கஷ்டங்கள்லாம் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்காது.
புதுமை திருமணம்லாம் நடக்கும்.
குடும்பத்தில் குழப்பங்கள் வரும்.
உங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாமே மின்னல் வேகத்தில் நடக்கும்.
இது வரைக்கும் அவனுக்கு ஏமாத்தவே தெரியாது. நம்ம கிட்ட சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் ஏமாத்த கத்துக்குவான்,
நம்ம கிட்ட பழகுவான்.
நம்ம மூஞ்சி எப்படி.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போது சாதகமான நல்ல இடமான 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்திற்கு வருகிறார். கண்டகச்சனின்னு சொல்லுவாங்க. இப்போ ஏற்கனவே நான் சொன்னேன், 3, 6, 11 மட்டும் வரும்போது அவர் நல்லா இருப்பார். மற்ற எல்லா இடத்துலையும் அவர் தொல்லைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அசுபரான ஒரு கிரகம். அப்போ எல்லா இடத்துலையும் அப்போ மனுஷன் வாழணும் இல்லையா? என்னதான் எத்தனை தடவை சனி வந்தாலும் வாழ்க்கை என்பது நகர்ந்து போய்கொண்டே இருக்கக்கூடிய ஒன்று தானே. 7ஆம் இடத்துல வரும்போது எதையாவது கெடுதல் பண்ணுவாரா? அப்படிலாம் பெரிய கெடுதல் பண்ண மாட்டாருங்க. ஒரு இயல்பான சில விஷயங்கள்ல நமக்கு தடைகளை கொடுப்பார். பொதுவாக ராசியிலிருந்து 7ஆம் இடத்துலேருந்து சனி இருந்து உங்களை பார்த்தா நீங்கள் பிடிவாதக்காரனாக ஆயிடுவீங்க. You are not flexible. ஊரோடு ஒத்து போவது தான் நல்ல இயல்பான ஒரு வாழ்க்கை. எந்த ஒரு மனுஷன் புல்லு மாதிரி இருக்கிறானோ, புல்லு தென்னை மரம் வந்து புயலில் விழுந்துருது, புல்லு வந்து புயல் அடித்தாலும் அது அப்படியே மிந்து எந்திரிச்சுக்குது.
ம். அப்படியே.
பெரியவங்க சொன்னது தான். எப்போ நீங்கள் வந்து ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்கிறீங்களோ அப்போ வாழ்க்கை கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிடுது.
ம்.
எப்போது பிடிவாதமாக இப்படித்தான் என்று இருக்கிறீர்களோ அப்போது வாழ்க்கையில் சில கஷ்டங்கள் வருது. இதை கண்டக சனிக்கு உதாரணமாக சொல்லலாம்.
குடுத்துரும்.
கணவன் மனைவி உறவுகள் கொஞ்சம் ஒரு 7ஆம் இடத்துல வரக்கூடிய சனியால் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனாலும் நான் ஒன்று சொல்லுவேன், சனி மட்டும் கிரகம் இல்லை, மற்ற 8 கிரகங்களில் 7, 6 கிரகங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த 2 வருஷம் சாதகமான ஒரு அமைப்பில் தான் இருக்குது. பெரிய கஷ்டங்கள்லாம் கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்காது. கணவனுடைய ஆரோக்கியம், மனைவியுடைய ஆரோக்கியம், மனைவியுடைய பொருளாதார நிலைமை, கணவனுடைய பொருளாதார நிலைமை, இது மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் ஒரு மாதிரி 7ஆம் இடத்து சனியால் வரும். புருஷன் இப்படி ஏதாவது செய்கிறாரோன்னு எல்லா பெண்களுக்கும் சந்தேகம் வரும்.
சந்தேகம்.
கன்னிராசிக்காரர்களுடைய மனைவிகள் சந்தேகப்படுவார்கள்.
ஓ!
எனக்கு தெரியாமல். அதே நேரத்தில் கணவன் வந்து மனைவியை சந்தேகப்படுறது நடக்கும்.
நடக்கும்.
எனக்கு தெரியாமல் அண்ணா அக்காளுக்கு ஏதாவது தூக்கி கொடுத்துட்றாங்களோ, அவங்க வீட்டுக்கு எதனா செய்கிறாங்களோ, இவங்க வீட்டுக்கு எதனா செய்கிறாங்களோ, இந்த மாதிரி குடும்பத்தில் குழப்பங்கள் வரும்.
ம்.
எனக்கு ஒரு ஜோதிட ரீதியாக எப்போவுமே நான் அட்வைஸ் பண்ணாதவன். There is no suggestion in astrology, only prediction சொல்லக்கூடியவன்.
ம். ம்.
அப்படிப்பட்ட நானே என்ன சொல்லுவேன்னா, மூன்றாம் மனிதர்கள் இந்த சகுனி வேலை பார்க்குறவங்கள குடும்பத்தில் இனிமேல் நம்பாதீங்க கன்னிராசிக்காரங்க. ஒரு 2 வருஷத்துக்கு கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பது மெய் என்கின்ற விதமாக புருஷன் இதை பண்ணாரா, பொண்டாட்டி இதை பண்ணாங்களா அப்படிங்கிறத மற்றவங்கள்ட்ட கேட்டு இது பண்ணுறதை விட நீங்களே தீர விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த குடும்ப ஒற்றுமையை குலைக்கக்கூடிய அமைப்பு, தேர்ட் பார்ட்டி ஏதாவது ஒன்று சொல்லி கோல் மூட்டி ஏதாவது பண்ணக்கூடியதை பண்ணுவார்.
ம். தீர விசாரிப்பது கரெக்ட்.
மற்றபடி பெரிய விஷயங்கள் எது இருக்காது. ஹெல்த் இஷ்யூஸில் சின்ன சின்ன விஷயங்கள் வரும்.
வரும்.
கணவனை பற்றி கவலைப்படக்கூடிய அளவுக்கு ஒரு 60 வயசான கணவருக்கு அப்படியா இருக்குது இப்படியா இருக்குன்னு ஏதாவது பிரச்சனைகள் வரும். பொதுவாகவே கண்டகச்சனி என்பது ஏழாம் பாவகத்தை பாதிக்கக்கூடியது. பார்ட்னர்ஷிப்பு, ஃப்ரெண்ட்ஷிப்பு போன்ற விஷயங்களில் கெடுதல்கள் வரும். கூட்டு தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுலேயும் வந்து அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு நம்ப வேண்டாம், தீர விசாரிச்சுக்கோங்க. நட்புகளில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கன் களைவு தான் நட்பு.
கலைவுதான் நட்பு.
இங்கே ஃப்ரெண்டு உங்களை கண்டாலே இப்படி ஓடி போவார்.
ஓ!
அப்போ ஃப்ரெண்டால் ஒரு பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும்.
வரும்.
அப்போ இவர் போய் ஃப்ரெண்டுன்னு நினச்சோமே, இவரை போய் உயிர் நண்பர்னு நினச்சோமே, இவர் இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாருன்னு கணவன் நட்பு உறவுகள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல வியாபார விஷயங்களை கொஞ்சம் சுணக்கங்கள், நீங்களே கொஞ்சம் சோம்பேறியாவீங்க.
ம்.
கன்னிராசிக்காரர்களுக்கு சோம்பல் வரப்போகிறது. ஒரு நிலையில் எந்திரிக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும்.
ம்.
இதை இன்னைக்கு பண்ணலாம், எதையும் ஒத்தி போட வைப்பார் கண்டகச்சனி.
ஓ!
மனுஷன் வந்து உண்டு சரியோ தப்போ டக்குன்னு do it, அதை செஞ்சுட்டா தான் அவனுக்கு வாழ்க்கை.
ம்.
அதை செய்ய விடாமையே தடுக்கக்கூடியவர்.
ம்.
ராசியை பார்க்குறாரு இல்லையா, நெகட்டிவ் தாட்ஸ் வரும்.
ம்.
இதை இப்படி பண்ண வேண்டாம், அதை இப்படி பண்ண வேண்டான்ற மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் வரும். ஆக ஏழாம் இடத்து சனி பெரிய அளவில் பொருளாதார பிரச்சனைகளெல்லாம் கொடுக்க போகிறதில்ல. நம்முடைய உணர்வுகளை பாதிக்கக்கூடிய, நம்ம கொஞ்சம் பிடிவாதம் பண்ணக்கூடிய, நமக்கு கணவன் மனைவியிடையே கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய, எரிச்சலை உண்டாக்கக்கூடிய, நிதான போக்கை கொடுக்கக்கூடிய. நிதானம் சுறுசுறுப்பாக இருக்கிற நான் வந்து டல்லாயிட்டனால ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா, நான் கொஞ்சம் வேகமாக ஆக்டிவாக பண்ணணும்னு நினச்சாலும் என்னுடைய உடம்பு ஒத்துழைக்கணும் இல்லையா, அந்த உடம்பு ஒத்துழைக்காத சில விஷயங்களை அவர் செய்வார்.
ஆ. ம்.
மற்றபடி வந்து ஏழாம் இடத்து சனி பெரிய அளவில் சோதனைகளை கொடுப்பார் அப்படின்னு சொல்ல மாட்டேன். மற்ற கிரகங்களும் கன்னிராசிக்காரர்களுக்கு சாதகமான தன்மையில தான் இருக்குது.
சாதகமா இருக்கு.
ஆகவே ஒரு 60 மார்க்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு நன்றாகத்தான் இருக்கிறது. கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த சனிப்பெயர்ச்சி ஏழாம் இடத்துல வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி.
கன்னிராசி நண்பர்களுக்கு நிறைய பேர் கார்டெலாம் அடிச்சிருப்பாங்க, ஆல்ரெடி பிரிண்டிங் கொடுத்துருப்பாங்க.
ம்.
அதாவது பத்திரங்கள் முடிகிற பிரச்சனைகள்லாம் முடிஞ்சிருக்கும், பத்திரிகையெல்லாம் அடிச்சிருப்பாங்க.
ம். ம்.
அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகக்கூடிய டைம் இப்போ.
ஆ. ம்.
ஏழாம் இடத்துல சனியுடைய தன்மை. லேட் மேரேஜ் பல பேருக்கு நடக்கும். இப்போ 36 வயசு முடிஞ்சு சார் அப்படின்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
இப்போ கல்யாணம் பண்ணீங்க, ஒரு 2 வருஷத்தில் குழந்தை பெற்றுருவீங்க.
ஆ.
நிறைய பேருக்கு டவுட் என்ன, 40 வயசுல நான் எங்கே சார் போய் கல்யாணம் பண்ணி என்ன சார், நான் வந்து எனக்கு வந்து 4 அக்கா சார், அத்தனை பேர் கல்யாணம் பண்ணி கொடுத்து நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல உள்ளங்கள், நல்ல ஆத்மாக்கள் அத்தனை பேருக்கும் தங்கமான பொண்ணு கிடைப்பாங்க.
ம். கல்யாணம் பண்ணி. அடடா!
அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு டைம் வந்து சூப்பராக இருக்குது.
ம்.
தொழில் ஆரம்பிக்கணும்னா தாராளமாக ஆரம்பிப்பீங்க.
ம்.
ஒய்ஃபோட ஹெல்த்து, மனைவியோட ஹெல்த்து, கணவனோட ஹெல்த்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். இந்த 3 மட்டும்தான் கன்னிக்கு பிரச்சனை. சனி பார்வை கன்னியின் மேலே இருக்கிறது. அதனால் உங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாமே மின்னல் வேகத்தில் நடக்கும்.
ம்.
வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, அதே மாதிரி பூர்வீக இடம் இருந்ததுன்னா அந்த இடத்த கொடுத்துட்டு புதுசாக வாங்கிக்கலாம். இப்போ மாமனார் சொத்தெல்லாம் வர கொடுப்பார் கன்னிராசிக்கு. அதனால் அதெல்லாம் நீங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும்.
அதுக்காகவே கல்யாணம் பண்ணிப்பாங்க.
Bad idea. ஆனால் அதுவும் நடக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும்னு சொல்லலாம்.
இருக்கு.
அது ஒரு அதிர்ஷ்டம். ரெண்டாவது, உங்கள் லைஃப்பில் 2 பேர் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் வாங்க அப்படின்னு கேட்டுப்பாங்க. அப்படி சொல்லும்போது நீங்கள் எதை ஞாபகம் வச்சுக்கணும்னா, கிட்னி இருக்கு வா, உன் கிட்னி இருக்கு வா அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். எது பண்ணாலும் நீங்கள் மட்டும் தனியாக பண்ணணும். லாஸ்ட்டில் நம்ம வடிவேல் மாதிரி ஒரு கிட்னியை தள்ளிடுவாங்க, அதை மட்டும் பார்த்துங்க.
ஆ.
எதுவாக இருந்தாலும் உங்கள் ஒய்ஃப் பேரில் பண்ணுங்கள். உங்கள் பார்ட்னர் தான் ஒரிஜினல் பார்ட்னர். அடுத்த 2.5 வருஷத்துக்கு வேலையில் அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டா போகிறோம்.
ஆ. ம்.
மற்றபடி உங்கள் லைஃப் வந்து சூப்பராக இருக்கும்னே சொல்லலாம். நிறைய பேருக்கு ஒய்ஃப்க்கு ஆன்சைட் கிடைக்கும், ஹஸ்பண்டுக்கும் ஆன்சைட் கிடைக்கும்.
ம்.
ஒரு 2 மாதம் உங்களுக்கும் அவங்களுக்கும் செம்ம தக்கு வாரம் இருக்கும். முடிஞ்சதுக்கப்புறம் நீங்களும் பேக்கப் ஆயிடுவீங்க. விஷயம் அதுதான். ஸோ மோரார்லெஸ் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது.
ம்.
சனி 7ஆம் இடத்துக்கு வரும்பொழுது 2ஆம் குழந்தை பிறக்கும்.
ஓ! 2வது குழந்தை.
அதனால் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க சார், 10 வருஷம் ஆச்சு sir, we are really planning.
ம்.
கடவுளாக பார்த்து கொடுத்தா தான் உங்கள் பிளான் ஒர்க் அவுட் ஆகும், இல்லைன்னா நீங்கள் பிளானிங்லேயே இருக்க வேண்டியதுதான்.
இருக்க வேண்டியதுதான்.
அதனால் இந்த டைம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ டெஃபினெட்லி வந்து உங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கும். தெய்வ அனுகிரகம் வேணும்.
ம்ஹ்ம்.
அதனால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணணும். அந்த தான தர்மங்களில் பல தானம் பண்ணுறது ஏற்றத்தை கொடுக்கும். 5 வகை பழம் வாங்கி இதுதான் பரிகாரம்.
ஓ! ம்ஹ்ம். இதுதான் பரிகாரமா? ஆஹா.
பக்கத்தில் கூடிய மகாலட்சுமி கோவிலுக்கு போய் இல்லை தாயார் கோவிலுக்கு போய் நீங்கள் பலதானம் பண்ணுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்.
ம். ம். ம்.
என்னென்னா வெற்றிருக்கக்கூடிய செல்வம் உள்ளே வரும். அவ்வளோதான் விஷயம்.
ம். சூப்பர்.
இதை மட்டும் பண்ணால் போதும். கன்னிராசி நண்பர்கள் நல்லா இருக்கும்.
கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி 7ஆம் வீட்டிற்கு வருகிறார். காதல் காதல் வரப்போகிறது.
ம். அடடா!
ஒரு காதல் வந்துச்சோ அப்படியே புதுமை திருமணம்லாம் நடக்கும்.
வந்துச்சு. ம்.
அதை நிறைய பேர் கலப்பு திருமணம் பண்ணுங்க, அதெல்லாம் தெரியாது. சாதி மறுப்பு திருமணம்னு சொல்லுங்க. 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வேற்று மதம், வேற்று சாதி போன்றவற்றை அந்த மாதிரி ஃபாரின் போகணும்னு ஆசையாக இருக்குது, நான் ஒன்டேரியா போகணும், கனடா போகணும், கண்டிப்பாக நீங்கள் போவீங்க. இந்த வருடம் 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி புதிய வியாபார பார்ட்னர்ஸ், அதாவது நமக்கு நல்லது பண்ணுறவன். இந்த உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமான சாப்டர் எதுன்னா நமக்கு நல்லது பண்ணுறவனை கண்டுபிடிக்கிறது தான். அதுதான் இருக்கவே மாட்டேங்கிறான், எங்கே போனாலும் நம்மளை ஏமாத்திறாங்க.
ம்.
ஸோ இப்போ ஏழாம் வீட்டில் இருக்கும்போது நமக்குன்னே கரெக்டாக வருவான், நமக்குன்னு ஒரு பார்ட்னர் வருவான்.
ஆமா.
இது வரைக்கும் அவனுக்கு ஏமாற்றவே தெரியாது, நம்மகிட்ட சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் ஏமாற்ற கற்றுக்குவான்.
ம். நம்மகிட்ட பழகுவான்.
நம்ம மூஞ்சி எப்படி. ஸோ இப்போ 7ஆம் வீட்டில் நானாக நிறையா அனுபவப்பட்டிருக்கேன்.
ம்.
அது என்னமோ தெரியல, எனக்கு வர்ற பார்ட்னர்லாம் என்ன தான் ஏமாத்திட்டு போயிடறான்.
ம்.
அப்போ 7ஆம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு என்ன தருகிறார் என்றால் நல்ல பார்ட்னர்ஷிப்பை. கவலைப்படாதீங்க, உங்களை நம்பி கொடுத்ததுக்கு நன்றி, உங்களை நம்பி கொடுத்தோம், இருட்டில் நடக்க விட்றாதீங்க, அந்த மாதிரி அந்த டைலாக்லாம் நடக்கும். அது சும்மா சொல்லிக்கலாம், எல்லாம் இருட்டில் தான் நடக்க விடுவானுங்க.
ஆ.
ஸோ இப்போ 7ஆம் வீட்டில் சனி பகவான் வரும் பொழுது நல்ல ஒரு அது பெரும்பாலும் உங்கள் பார்ட்னர், அதாவது உங்களுடைய லைஃப் பார்ட்னர், உங்கள் மனைவியவே நீங்கள் வந்து கோப்ராப்பரேட்டராக போட்டுக்கிறது நல்லது.
ம்.
காதல் திருமணங்கள் சக்ஸஸ் ஆகும்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.